عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يموت لمسلم ثلاثة من الولد فيلج النار إلا تحلة القسم. متفق عليه. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்து இறந்துவிட்டால் அந்த மனிதர் நரகத்திற்கு செல்ல விடாமல் பாதுகாக்கிற கேடயமாக அந்த குழந்தைகள் மாறும். அந்த குழந்தைகள் அல்லாஹ்வுடைய ஒரு சத்தியத்தின் அடிப்படையில் அந்த குழந்தைகள் மூலமாக அவருக்கு சொர்க்கம் கிடைத்தாலும் கூட நரகத்திற்கு எல்லோரும் சென்றுதான் திரும்ப வேண்டும் என்ற அந்த நிலையை தவிர என்று சொன்னார்கள். ஒயும் மின்கும் இல்லா வாரிதுஹா, அதாவது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கேள்வி கணக்கின்றி அல்லது எந்த நரகத்தினுடைய தண்டனையும் அனுபவிக்காமல் ஆரம்பத்திலேயே அவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவராக இருந்தாலும் அவர் நரகத்திற்கு சென்றுதான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஏனென்றால் சொர்க்கத்திற்கான பாதை நரகத்தின் வழியாகத்தான் போடப்பட்டிருக்கிறது. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்பது நரகத்திலே போடப்பட்டிருக்கிறது. நசீப் உள்ளவர்கள் அதை கடந்து சென்று விடுவார்கள். அவரவர்களுடைய மர்த்தபா, அவரவர்களுடைய நிலையை அனுசரித்து மின்னல் வெட்டும் வேகத்தில் கூட அதை கடந்து செல்லக்கூடிய பாக்கியசாலிகள் இருக்கிறார்கள். ஆனால் சில பேர் கொஞ்சம் ஸ்லோவாக கடந்து செல்வார்கள், சில பேர் வழிக்கு கீழே விழுந்து விடுவார்கள். நரகவாசிகளாக இருந்தால் அவர்கள் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை தரமாட்டார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த நிலையை தவிர மற்றபடி அவர் நரகத்திற்கு செல்ல மாட்டார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆயிஷாவுடைய ரிவாயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று குழந்தை என்று சொல்லும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, இப்போ ரெண்டு குழந்தை பிறந்து இறந்தால் என்று ஒரு கேள்வி கேட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை பாராட்டினார்கள். ஏன்னா இது மாதிரியான சந்தர்ப்பத்தில் இது மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுகிற பொழுதுதான் நமக்கு அதிகமான பலன்களை தரக்கூடிய பதில்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே ஆயிஷா நாயகி பார்த்து அவங்க சொன்னாங்க, யா முவஃபகா, உன்னுடைய கேள்வி பாராட்டுக்குரியது, ரெண்டு குழந்தை பிறந்து இறந்தாலும் இப்படித்தான் என்று சொன்னார்கள். விடவில்லை. ஒரு குழந்தை பிறந்து இறந்திருந்தால் என்று கேட்கிறார்கள். ஒரு குழந்தை பிறந்து இறந்திருந்தாலும் கூட அவருக்கும் கூட அந்த குழந்தை நரகத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கும். சொர்க்கத்தினுடைய கதவை இவருக்காக வேண்டி இவர் வருகிற பொழுது இவரை அழைத்து சென்று அது திறந்து விடும் என்று சொன்னார்கள். ஆயிஷா நாயகி மீண்டும் கேட்டார்கள், குழந்தையே இல்லைன்னா அல்லது குழந்தை பிறந்து இறக்கவே இல்லைன்னா அவருக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டாங்க. அதான் முவஃபக்கான்னு சொன்னாங்க. தௌஃபீக் செய்யப்பட்டவளே, அல்லாஹ்வுடைய அருளுக்கும் கருணைக்கும் சொந்தக்காரியே, உன்னால் தான் இப்படி கேள்வி கேட்க முடியும் என்று பாராட்டி விட்டு சொன்னார்கள். குழந்தையே பிறக்கலை என்றாலும் அல்லது குழந்தை பிறந்து அவருக்கு இறக்கவே இல்லை என்றாலும் அதற்குத்தான் நான் இருக்கிறேனே, ஷஃபாத்து செய்வேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய நல்ல பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. ஆக ஒரு குழந்தை என்பது அல்ல, சபுர், அவருடைய பொறுமைக்கு அதுக்குண்டான கூலி அது சொர்க்கம் என்றுதான் இங்கு நமக்கு நிச்சயம் செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் மஜ்லிஸில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர்களை சுற்றி சஹாபாக்கள் உட்காருவார்கள். அப்படி சஹாபாக்கள் உட்காரும் பொழுது அதிலே ஒரு சஹாபி, அந்த ஒரு சஹாபிக்கு ஒரு சின்ன பையன் இருந்தான். பள்ளிவாசலுக்கு எப்போ வந்தாலும் அந்த பையனும் கூட தான் வருவான். அவர் முன்னாடி வர்றாருன்னா அவருக்கு பின்னாடியே வருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவனுக்கு பின்னாடி, அவருக்கு பின்னாடி ஒட்டி கொண்டு தொடர்ந்து வரக்கூடிய மகனையும் பார்த்து புன்சிரிப்பு சிரிப்பார்கள். ஆனால் கொஞ்ச நாளாக அந்த சஹாபியை காணலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் எல்லோரையும் விசாரிப்பார்கள். எல்லோருடைய நிலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவல் படுவார்கள். அப்போ யார் வராட்டா கூட தெரிஞ்சிடும், அப்படி ஏன் அவர் வரல, அவருக்கு என்ன விஷயம் என்றெல்லாம் கேட்பார். உடல் நலமில்லை என்று சொன்னால் வீட்டுக்கு சென்று நலம் விசாரிப்பார். அல்லது அவர் ஏதாவது சங்கடத்திலே சிக்கலில் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த சிக்கலை தீர் தீர்ப்பதற்கு, சங்கடத்தை போக்குவதற்கு தன்னால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தன்னுடைய தோழர் ஒருவர் தொடர்ந்து வரக்கூடியவர், டெய்லி காண காணக்கூடிய ஒரு ஒரு சஹாபி, அவரை காண முடியவில்லையே ஏன் என்று கேட்டார்கள். யார சொல்லலாம், அவர் ரொம்ப துக்கத்தில் இருக்கிறார், ரொம்ப கவலையில் இருக்கிறார், சோர்ந்து போய் இருக்கிறார் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை போய் பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு போகிறாங்க. அவரை சந்திப்பதற்காக வேண்டி சென்ற பொழுது ரொம்ப கவலையோடு இருந்தார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு, எங்கே உங்கள் பையனுன்னு கேட்டாங்க.
எப்பொழுது நீங்களும் வருவீங்க, கூடவே உங்கள் பையனும் வருவார், எங்கே நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, பையன் எங்கே? அப்போ தான் அந்த சோகத்துக்குண்டான அந்த கவலைக்குண்டான காரணத்தை அவர் சொன்னார். யாரை சொல்ல, என் பையன் இறந்துட்டார், அதனால் அந்த கவலை என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் வெளியே வராமல் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையின் மீது கருணை, கிருபை, அந்த சஹாபியின் மீது அன்பு, பாசம், அதனுடைய வெளிப்பாடாக அவங்க சொன்னாங்க, உனக்கு என்ன வேணும்? அந்த குழந்தை உன் காலமெல்லாம் உன் கூடவே இருந்து அந்த குழந்தையை கொண்டு நீ கண்குளிர்ச்சி அடையணுமா, அல்லது நீ நாளை கியாமத்து நாளில் வருகிற பொழுது அந்த குழந்தை உன்னை அழைத்து சென்று சொர்க்கத்தினுடைய கதவை திறந்து உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டுமா? ரெண்டு ஆப்ஷன், உனக்கு என்ன வேணும்? குழந்தை வேணுமா அல்லது இதுவா? பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டையும் அவர்களால் செய்ய முடியும். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த ஒரு அந்தஸ்தையும் மகாமையும் மர்த்தபாவையும் கொடுத்திருந்தான். இது ஹதீஸில் நம்ம நிறைய சம்பவங்களை பார்க்கிறோம். ஒரு யுத்தத்தில் கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்ணு பொத்துக்கிட்டு கீழே விழுந்துருச்சு, கண்ணு சேதமாகி கீழே தொங்கிருச்சு. எந்த அளவுக்குன்னா கீழே விழுந்துருச்சுன்னு கூட சொல்லணும். கையில் எடுத்து கொண்டு வந்து அதை நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வந்து காட்டி, ஆதிஹி ஐனுன் உசீபத்து ஃபீ சபீலில்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இது என்னுடைய கண், அல்லாஹ்வுடைய பாதையில் இது இந்த மாதிரி விழுந்து விட்டது, போய்விட்டது என்று சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க, உனக்கு என்ன வேணும், இந்த கண்ணு வேணுமா அல்லது சொர்க்கம் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அவர் கொஞ்சம் புத்திசாலியான ஒரு சஹாபி, கொஞ்சம் விவரமான ஆளும் கூட. இப்போ அவர் சொன்னார், எனக்கு ரெண்டும் வேணும்னு. ரெண்டை ஏதாவது ஒன்று இல்லை, ரெண்டுமே வேணும். எனக்கு இளம் மனைவிகள் இருக்கிறாங்க, இப்போ கண் இல்லாமல் நான் போனேன்னா பொட்டக்கண் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும், அப்போ என்னை வெறுக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அதனால் வீட்டில் மனைவிமார்கள் என்னை வெறுக்கக்கூடாது, அதனால் கண்ணும் வேண்டும் சொர்க்கமும் வேண்டும். சொர்க்கத்தை யார் வேண்டான்னு சொல்லுவாங்க என்று சொன்ன உடனே ரெண்டையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கொடுத்தார்கள் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். அந்த கண்ணை எடுத்து முகத்தில் வைத்து தன் முபாரக்கான எச்சிலை தொட்டு தடவினார்கள். உலகத்தில் இது மருத்துவ துறைக்கே ஒரு மிரக்கல், ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான ஒரு முஅஜிஸா. எச்சியை தொட்டு க கீழே விழுந்த கன்னத்துக்கு ஒட்டி அது பிரகாசமான நிலையில் ஏற்கனவே இருந்ததை விட இந்த கண் ரொம்ப பிரகாசமானதாக ஆகிவிட்டது என்று ஹஜ்ரத் கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள். அதை போல் இந்த சஹாபியிட கேட்டாங்க, உனக்கு என்னப்பா இப்போ அந்த பையனை கா நீ உள்ள வரை உன் ஆயுள் முழுக்க அந்த பையனோடு இருந்து உன் கண் குளிர்ச்சி அடைய வேண்டுமா, அல்லது உனக்கு சொர்க்கத்தில் அந்த அந்த பையன் உன்னை அழைத்து கொண்டு செல்ல வேண்டுமா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், சொர்க்கத்தில் என்னுடைய பையன் என்னை வந்து அழைத்து செல்ல வேண்டும், அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது அது கிடைக்கும் என்று அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக இந்த ஹதீஸில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சோ சோதனைகளை கொடுக்கிறான் என்றால், வேதனைகளை கொடுக்கிறான் என்றால், கஷ்டங்களை கொடுக்கிறான் என்றால் அது நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரம், அதுவே நம்முடைய சொர்க்கத்தின் சொர்க்கம் நிச்சயிக்கப்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணி என்பதை நாம் இதிலிருந்து விளங்கி கொள்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்னவென்றால், நம்ம சுற்றி என்ன நடக்கிறது, நம்மோடு பழகக்கூடியவர்கள், நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சுற்றத்தார், அவர்களையும் நாம் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன ஆனது, என்ன விஷயம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அல்லது ஆறுதல் தேவைப்பட்டால் அதை நாம் செய்ய வேண்டும். நாம் தனித்த ஒரு தீவல்ல. எனவே ஏன் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கக்கூடாது. எனவே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தாரையும் நம்முடைய சொந்த பந்தங்களையும் நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்களையும் அவர்களுடைய நல்லது துக் நல்லது கெட்டது, அது மாதிரி துக்கம் சந்தோஷம் ரெண்டுலேயுமே நம்ம பங்கெடுக்க வேண்டும் என்பதும் இது மாதிரியான ஹதீஸ்களிலே நமக்கு சொல்லப்படுகிறது. ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.